முதல் மனைவியுடன் மாதம் பட்டி ரங்கராஜ். இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த விஷயம். நாளும் இங்கு பேசப்படும் விமர்சனங்களுக்காக இங்க சில விஷயங்களை சொல்ல வேண்டி இருக்கு. சில வாரங்களுக்கு முன்னாடி தான் ஜாய் கிரிசில்டா போட்டிருந்த பதிவு இதனை உறுதிப்படுத்தும் வகையில் இருந்தது. ஜாய் கிரிசில்டா மாலையும் கழுத்துமாக மாதம்பட்டி ரங்கராஜ் உடன் இருக்கும் புகைப்படத்தையும் அவர் தனக்கு குங்குமம் வைத்துவிடும் புகைப்படத்தையும் பதிவிட்டிருந்தார். கேப்ஷனில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் madhampatty ரங்கராஜ் என்று குறிப்பிட்டிருந்தார். கூடவே தாங்கள் 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் கூறியிருந்தார். மனைவியை விவாகரத்து செய்யாமல் இரண்டாவது மனைவியை திருமணம் செய்தாரா என்று பல கேள்விகள் எழுந்தது. முதல் மனைவியுடன் விவாகரத்து செய்யாமல் இரண்டாவது திருமணம் செய்ததாக ரங்கராஜ் மீது விமர்சனங்கள் எழுந்தன. இந்த சூழ்நிலையில் கோவை கொடிசியா அரங்கில் நடைபெற்ற ஒரு தனியார் நிகழ்ச்சியில் ரங்கராஜ் தனது முதல் மனைவி ஸ்ருதியுடன் பங்கேற்றார். ஆனால் இந்த நிகழ்வில் அருகருகில் இருவரும் அமர்ந்திருந்தாலும் ஒருவருக்கொருவர் முகம் கொடுத்து பேசவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வு தற்போது நெட்டிசன்கள் மத்தியில் புதிய பேச்சுப்பொருளாகியுள்ளது. என்ன நடக்குதுன்னு என்று புரியவில்லை, ஒரே குழப்பமாவே இருக்குல்ல. சரி, இது அவங்க தனிப்பட்ட விஷயம், நமக்கு இது எதுக்கு?